அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். அண்ணாமலை அவர் என்ன செய்ய போகிறார், அண்ணாமலையின் திட்டம்தான் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இன்னைக்கு அதிமுக பாஜக வட்டாரத்தில் பெரும்பான்மையாக கட்சிக்காரங்க மத்தியில் உருண்டோடிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அண்ணாமலை திடீர்னு தினகரனை சந்திக்கிறார், 2-3 மணி நேரம் பேசுகிறார், அங்கே சாப்பிட்றார், எல்லாம் பண்ணுறார். அதுக்கப்புறம் ரஜினி சந்திக்கிறார், ரஜினிக்கு பொக்கே கொடுக்குறார், ரஜினி வாட்டிருந்து வாழ்த்து பெறாரா இல்லை அவர் வாழ்த்து அவருக்கு கொடுக்குறாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அடுத்து ஓபிஎஸ் சந்திக்க போகிறாருன்னு பேச்சு வருது, அதுக்கடுத்து செங்கோட்டையனை சந்திக்க போகிறாருன்னு பேச்சு வருது. இது எல்லாமே அப்படியே ட்ராப் அவுட் ஆயிடுது. அநேகமாக அடுத்த அடுத்த நிகழ்வுகளில் அண்ணாமலை இந்த சந்திப்பை நிகழ்த்துவார்னு நம்ம எதிர்பார்ப்போமாக. இந்த நேரத்தில் தான் அண்ணாமலை புது கட்சி ஆரம்பிக்க போகிறாருங்கிற ஒரு விஷயம் வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. எப்படி மகாராஷ்டிராவில் சிவசேனாவோ அது மாதிரி இன்னொரு இந்துத்துவா ஒரு அடையாளமாக தமிழ்நாட்டில் அண்ணாமலை ஆரம்பிக்கிற கட்சி இருக்க போகும் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபட்டுருக்கு. என்ன அண்ணாமலையை சுற்றி இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது? ஆதி முதல் அந்தம் வரைக்கும் இவர் எப்போ பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து கலற்றி எடுக்கப்பட்டாரோ அப்போ இருந்தே விஷயங்கள் இப்படி வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம பாஜக தலைவரான அண்ணாமலை வெளியே வந்த பிறகு அவருக்கு மத்திய அமைச்சரவையில் இடம்பெற போகிறார், அதற்கு ஏதுவாக வந்து ராஜ்யசபா சீட்டு கிடைக்க போகுது, இப்படியெல்லாம் ஆரம்பத்தில் கிளப்பி விட்டாங்க. அது இல்லைன்னு ஆயிடுச்சு. அநேகமாக அந்த கிளப்புதல் யார் அப்படின்னாக்க அண்ணாமலையுடைய நெருக்கமான வட்டாரம் தான். ஏன் அண்ணாமலையே கூட அதை செய்யலாம் அப்படிங்கிறதா இப்போ இருக்கிற பேச்சாகவும் இருக்குது, அப்போ இருந்த பேச்சாகவும் இருக்குது. இப்போ நயினார் நாகேந்திரன் பாஜகவுக்கு தலைமை பொறுப்பு ஏற்ற பின்னாடி, அதிமுக நெருங்கி வந்த பின்னாடி, அதிமுகவோட கூட்டணி உடன்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அமித்ஷா சொன்ன பின்னாடி வட்டாரத்தில் நம்ம பேசும்போது ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கலந்த விஷயங்கள் தெரிஞ்சது. எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே அவர் வந்து ஒரு 12 ஏக்கர் நிலம் கோயம்புத்தூரில் தொண்டாமுத்தூர் ஈசா மையத்துக்கு பக்கத்தில் ஒரு இடம் வாங்கியிருக்காரு. அது 4.5 லட்சம் ரூபா மதிப்பீட்டில் பத்திரப்பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் பேச்சாக இருந்தாலும், அந்த ஆதாரங்கள் வெளியே வந்திருந்தாலும் அவர் அது ஒரு ஏக்கர் வந்து 5 கோடி ரூபாயிலிருந்து 8 கோடி ரூபா மதிப்புள்ள இடம் அது. அந்த கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த பெருமானம் உள்ள அந்த இடத்த 4.5 கோடி ரூபாயில் அந்த பத்திரப்பதிவு நடத்தியிருக்காரு. மீதியெல்லாம் அவருக்கு வந்து கணக்கில் வராத பணம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் வெளியில் ஓடிட்டே இருந்தது. இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன், நான் அரசியலிருந்து விட்டு விலக போகிறேன் அப்படின்னு நண்பர்கள் வட்டாரத்தில் சொன்னதாக செய்தி அடிபட்டது. அந்த இயற்கை விவசாயத்துக்குள்ளே போகிற அண்ணாமலை தொடர்ந்து அரசியல் நீடிப்பாரா அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது, இல்லை இல்லை அவர் அரசியலும் பண்ணுவார் இதுவும் பண்ணுவார்னு ஒரு பக்கம் பேசினாலும், இன்னொரு பக்கம் இல்லை இல்லை அவர் அரசியலை விட்டே விலக போகிறாருன்னு ஒரு பேச்சு அடிபட்டது. இதுக்கு பின்னாடி பார்த்தா அண்ணாமலை இந்த சொத்து மட்டும் இல்லை, இது மாதிரி பல நிறுவனங்களில் பார்ட்னர் ஆகியிருக்காரு.
பங்குதாரராக இருக்கார், இன்னும் நிறைய சொத்துக்களை சம்பாதிச்சிருக்காருன்னு அது சம்பந்தமான பட்டியல்கள்லாம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த பாஜக தலைவர் பொறுப்புக்கு மட்டும் வந்ததன் மூலமாக அவர் பல்வேறு பரிவர்த்தனைகளில் இப்படி நிறைய சம்பாதிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வலைத்தளங்களில் மட்டுமில்லை, சேட்டலைட் சேனல்களோட அந்த விஷயத்தை பேசிகிட்டு இருக்கு. இப்படியான சூழ்நிலையில தான் திடீர்னு பார்த்தா அண்ணாமலை போய் தினகரனை பார்க்குறாரு, திடீர்னு பார்த்தா ரஜினிகாந்தை பார்க்குறாரு, அதுக்கடுத்து ஓபிஎஸ்ஸை பார்க்க போகிறேங்கிறாரு, அதுக்கடுத்தது செங்கோட்டையனை பார்க்க போகிறேங்கிறாரு. இதுக்கிடையில் அவர் ஸ்ரீலங்கா பயணமாக வெளியே கிளம்பும்போது அப்போ பத்திரிகையாளர் கேட்கும்போது ஏன் என்னையவே சுற்றி சுற்றி வர்றீங்க, நான் அப்போ இதை பற்றியே கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் சொல்லிட்டு நழுவி போயிருக்கார். ஆனால் அவர் சொந்த தனி கட்சி ஆரம்பிக்கிறது உறுதி அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் இவருக்கு நெருக்கமான ஒரு நண்பர்கிட்ட பேசும்போது அவர் ரஜினிகாந்தை பார்த்தது ஒரு பொதுவாக தான் வந்து தன்னுடைய இருப்பை அவர் காட்டிக்கிறதுக்காக, தான் இன்னும் லைம் லைட்டில் தான் இருக்கிறேங்கிறத காட்டிக்கிறதுக்காகத்தான் ரஜினிகாந்தை பார்த்தது. அடுத்தது டிடிவி தினகரனை பார்த்தது வந்து இவங்களையெல்லாம் கட்சியை ஒருங்கிணைக்கிற வேலையில் செங்கோட்டையன் எப்படி அதிரடியாக வெளியே சொல்லிட்டு கிளம்பியிருக்காரோ அது மாதிரி அண்ணாமலை கிளம்பியிருக்காரு. இப்படி வந்து டிவியை, ஓபிஎஸ்ஸை, சசிகலாவை, செங்கோட்டையனை, இந்த அதிருப்தியாளர்களை எல்லாம் ஒவ்வொன்றா சந்திப்பார். சந்திக்கும் போதெல்லாம் அந்த அந்த விஷயங்களை வெளிப்படையாக ஒரு அளவுக்கு பேசி இந்த அதிமுக ஒருங்கிணைஞ்சு தேர்தலை சந்தித்தா மட்டும்தான் பாஜக என்டிஏ கூட்டணிக்கு வந்து வெற்றி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறாரு. அப்படி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணும்போது பழனிசாமியோடைய தோல்வி, அதிமுக கூட்டணியோட தோல்வி தழுவி எதிர்காலத்தில் வரும்போது நான் அப்போவே சொன்னேன், நீங்கள் கேட்கல, இப்போ பாருங்கள் அந்த ஒருமித்த ஒருங்கிணைந்த அதிமுகவோட கூட்டணி வச்சா தான் நம்ம வெற்றி பெற்றோம், வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் அப்போவே சொன்னேன், நீங்கள் கேட்கல. இன்னும் சொல்லப்போனால் என்னை பாஜக தலைவர் பதவியிலிருந்து எடுத்துட்டு நயினா நாகேந்திரன் கொடுத்ததன் மூலமாக எந்த பலனும் இல்லை, இப்போ மறுபடியும் தோல்வியை தான் தழுவிட்டு உட்கார்ந்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டுறதுக்காகத்தான் இந்த மாதிரி அவர் ஒரு செயலை செஞ்சிட்ருக்காருன்னு அப்படின்னு அவருடைய நெருக்கமான வட்டாரங்களில் சொல்கிறாங்க. இந்த சொத்து விஷயங்களையெல்லாம் பேசும்போது இல்லை, அவருடைய நண்பர்கள் இங்கே கோயம்புத்தூரில் காளப்பட்டி பக்கம், இந்த பக்கம் இருக்க பேரூர் பக்கமெல்லாம் நிறைய பேர் சொத்து வாங்கி இப்படி 10 ஏக்கர் 20 ஏக்கர் 50 ஏக்கரெல்லாம் வாங்கி பெரிய அளவில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா இவங்கெல்லாம் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் திடீர்னு இப்படி ஒரு பண்ணையை வந்து உருவாய் வாங்கியிருக்காரு 12 ஏக்கரில், அதில் இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன்னு அறிவிச்சிருக்காரு. இது வந்து வெளியே வந்த தகவல் தானே ஒழிய இதை தவிர வேறு வேலைகளும் நடந்துட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, பாஜக வட்டாரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் அண்ணாமலை என்ன செய்கிறாரு அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். டிடிவி தினகரனை போய் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் சந்தித்து பேசியிருக்காருன்னா மத்தியில் தலைமையில் அனுமதி கொடுக்காம, முக்கியமாக அமித்ஷாவும் மோடியும் சொல்லாமல் அவரை போய் சந்திச்சிருப்பாரா அப்படின்னு நீங்களே யோசனை பண்ணி பார்த்துக்குங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இல்லை ரகசியமாக சந்திக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்கன்னா பரவாயில்ல. இது பகிரங்கமாக சந்திச்சுட்டு வர்ற விஷயத்தில் கண்டிப்பாக மோடியும் அமித்ஷாவும் இருப்பாங்க. இருந்து அவங்க சொன்னதுனால தான் சந்திக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா பழனிசாமி அதிமுகவோட கூட்டணி, இன்னொரு பக்கம் அண்ணாமலையோடைய அதிருப்தியினால் அவர் அங்கே சந்திக்கிற மாதிரியான ஒரு பாவலா, இந்த மாதிரி ஒரு ரெட்டை முகத்தை பாஜக காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அண்ணாமலையோடைய திட்டம் தான் என்ன? அண்ணாமலையோட இந்த செயல்பாடுகளை எல்லாம் பார்க்கும்போது நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவரா, அண்ணாமலை இன்னும் பாஜக தலைவராக நீடிக்கிறாரா, இல்லை நிழல் தலைவராக இருக்காரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கூட வரும். அதெல்லாம் எதுவுமே இல்லை. இவர் எப்போ வந்து கோயம்புத்தூரில் பார்லிமெண்ட் தேர்தலில் நின்று தோத்தாரோ அப்போவே வந்து ஆர்எஸ்எஸ் வந்து இவருக்கு ஒரு பெரிய செக் வச்சிருச்சு. ஆர்எஸ்எஸை பொறுத்தளவு தனி மனித துதி, தனி மனித தலைவர்களாக ஒரு தலைவர் உருவாகிறத வந்து எந்த இடத்துலையும் அவங்க அங்கீகரிக்கிறது இல்லை. அப்படி தன்னைத்தானே முன்னிறுத்தி வரக்கூடியவங்களை கட்சி வந்து, அதாவது இயக்கம் வந்து சுத்தமாகவே ஓரங்கட்டி வச்சிரும். அந்த அடிப்படையில் தான் இது வரைக்கும் பொன் ராதாகிருஷ்ணனோ, சிபி ராதாகிருஷ்ணனோ, தமிழிசை சவுந்தரராஜனோ, இலா கணேசனோ, இதர மாநில தலைவர்களாக இருந்த பாஜக தலைவர்கள் செய்யாத ஒரு காரியத்தை அண்ணாமலை தனிப்பெரும் தலைவராக தான் அவங்கெல்லாம் செய்யாத ஒரு சாதனையை நான் நிகழ்த்திட்டேன்னு கட்சிக்கு புதுசாக வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துலேயே வந்து தலைவராகி, தலைவரான பிறகு இளைஞர்களை எல்லாம் பெரிய பட்டாளத்தை திரட்டிட்டேன்னு சொல்லி தான் தான் பாஜக தமிழ்நாட்டிலேயே பாஜக தன் மூலமாக தான் வளர்ந்துருக்குது அப்படின்னு ஒரு இமேஜை காட்டுறது வந்து எந்த இடத்துலையும் ஆரம்பத்திலிருந்தே ஆர்எஸ்எஸ்க்கு பிடித்தமானதாக இல்லை. அதனால் அவரை வந்து இந்த பொறுப்பிலிருந்தே வெளியேற்றணும் அப்படிங்கிறது அவங்களோட திட்டமாக இருந்தது. ஆனால் அந்த ஆர்எஸ்எஸ்க்கு அதுக்கான சரியான நகர்வு, அரசியல் நகர்வு வரணும்னு காத்துக்கிட்டு இருந்து அதை வந்து பாஜக தலைமை கட்டம்னு அவங்க வலியுறுத்திட்டே இருந்ததாக தெரியுது. ஆனால் பாஜக மோடியும் அமித்ஷாவும் இவருக்கு வந்து நல்லா கும்பு சீவி விட்டு நல்லா விளையாடுற கண்ணா அப்படின்னு சொன்ன மாதிரி தான் பேசிக்கிறாங்க. ஆனால் அது கரெக்டாக வந்து விழுந்த மாதிரி தான் கோவை பாஜக பார்லிமெண்ட் தொகுதி வேட்பாளராக அவர் அறிமுகப்படுத்தப்பட்டது. கண்டிப்பாக அதில் வந்து ஒரு பெரிய தோல்வியை வந்து அண்ணாமலை சந்திப்பார், அதுக்கு பின்னாடி நம்ம அந்த வேலையை காட்டிக்கலாம் அப்படிங்கிற திட்டத்தோடு தான் அவங்க இருந்ததாகவும், அதனால் ஆர்எஸ்எஸ் தரப்பிலிருந்து பாஜக தலைவரான அண்ணாமலைக்கு, அதுவும் தேர்தலில் போட்டியிடுற அண்ணாமலைக்கு ஒரு துளி கூட அப்போ ஆதரவு வரல. அதிலிருந்து வரக்கூடிய பணம் அந்த விஷயங்கள் கூட கொஞ்சம் அடக்கி வைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழலில் அந்தையும் தாண்டி நான் என்னுடைய தனித்தன்மையோடு நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாருங்கிற அந்த இயல்பான அவருடைய வேகத்தோடு தான் அன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் களங்கண்டார். ஆனால் அது எல்லாம் வந்து எடுபடாமல் கடைசியில் அந்த தோல்வியை தழுவணுன்னா இதுதான் சமயம்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் நெருக்கடி கொடுத்ததன் பின்னாடி தான் அவருடைய பாஜக தலைவர் பதவி எடுக்கப்பட்டது. எடுத்துக்கிட்டு அதை நயினார் நாகேந்திரன் கொடுக்கப்பட்டது காரணம், பாஜகவுக்கும் ஒரு நெருக்கடி, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஒரு பெரிய நெருக்கடி என்னென்னா, தமிழ்நாட்டில் நம்மளுக்கு வந்து அதிமுக விட்டால் வேறு வழியே கிடையாது, தனிச்சு நின்னா இந்த மாதிரி தோல்வியை தான் தழுவுவோம், ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறத விட ஒரு 10-20 சீட்டோடு இருக்கணும்னா அதிமுக விட்டால் நம்மளுக்கு வேறு வழி கிடையாது, வேறு எந்த கட்சியும் நம்ம கூட கூட்டணி சேர்றதுக்கோ அல்லது நம்ம போய் கூட்டணி சேர்றதுக்கோ ஏதுவான சூழல் வந்து இப்போ இல்லை.
தேமுதிகவோ சீமானைவோ வச்செல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சீமானெல்லாம் இதுக்குள்ளே அடங்கி வரமாட்டார் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அதிமுக தான். ஏன்னா திமுகவும் முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணியில் ரொம்ப வலிமையாக உட்காந்துட்டு இருக்கு, அதனால் வேறு வழியே இல்லைன்னு சொல்லித்தான் அப்போது அண்ணாமலை தான் இதுக்கு எதிராக இருக்கார். அண்ணாமலை பேச்சுகள் வந்து முழுக்க முழுக்க அதிமுக தலைவர்களை மனசை காயப்படுத்துகிற விதமாக இருக்குது. அதனால் அவரை வெளியேற்றிட்டு நயினார் நாகேந்திரன் அவங்களோட ஒத்து போகக்கூடிய ஒரு தலைமையை உருவாக்குறதா சரியானதாக இருக்கும்னு தான் நயினார் நாகேந்திரன் உருவாக்குறாங்க. ஏற்கனவே தெரியும், நயினார் நாகேந்திரன் வந்து தேர்தல் சமயத்தில் பெரிய அளவில் அவருக்கான தேர்தல் செலவுக்கான பணம் வந்து விஜிலன்ஸ் பிடிபட்டதும், அதுக்கு பின்னாடி அதை காட்டி கொடுத்தது யார், உட்கட்சிக்குள்ளேயே இருக்கிற எட்டப்பன்தான்னு சொல்லி அதுவும் அண்ணாமலை பேர் தான் அடிபட்டதும் எல்லாருக்கும் தெரியும். அதனால் அந்த பழைய ஒரு அந்த அரசியல் பகை இருக்கு இல்லையா, அது நயினார் நாகேந்திரன் கிட்ட பெருமளவு இருந்தது. அந்த அடிப்படையில் தான் அண்ணாமலையை சுத்தமாக ஓரங்கட்டுற வேலை தொடர்ந்து இப்போதைய தமிழக பாஜக தலைமை செஞ்சுட்டு இருந்தது. அந்த அடிப்படையில் பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதி, அதாவது மாவட்ட பொறுப்பாளர்களையும் நிர்வாகிகளையும் மாற்றுற வேலையை செஞ்சார் யார், பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 70% பேர் அண்ணாமலை ஆள நிர்வகிக்கப்பட்ட நியமனம் செய்யப்பட்ட நிர்வாகிகளை வெளியேற்றிட்டு தனக்கு தோதான நிர்வாகிகளை உள்ளுக்குள்ளே வந்து நயினார் நாகேந்திரன் ஏற்படுத்தியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணனுடைய ஆதரவாளர் ஒரு 10% 20%, வானதியோட ஆதரவாளர் ஒரு 10-20%, இலா கணேசனுடைய ஆதரவாளர் 10-20%, இப்படி அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு இருக்கிற அங்கீகாரம் மாதிரி அவங்க சொன்னது அவங்க சொன்னது தமிழிசை சொன்னது இப்படி ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து போட்டு ஜாயின் பண்ணி இப்படி ஒரு கூட்டமைப்பு மாதிரி தான் இப்போ நிர்வாகிகள் போட்டிருக்காங்க. இதன் மூலமாக பாதிக்கப்பட்டது அண்ணாமலையால் உருவாக்கப்பட்ட நிர்வாகிகள் குழு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு 60-70% பேர் இருந்தவங்க வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இந்த வெளியேற்றம் வந்து மிகப்பெரிய பாதிப்பாக அண்ணாமலைக்கு இருக்குது. அண்ணாமலை வந்து பாஜக தலைவரிலிருந்து பொறுப்பிலிருந்து வெளியே எடுக்கும்போது சில அஷ்யூரன்ஸ் வந்து மோடியும் அமித்ஷாவோ கொடுத்துருக்கிறதா தெரியுதுன்னு சொல்கிறாங்க பாஜக கட்சிக்காரங்க. அது எதுக்குன்னா, எப்படியாவது முதல்ல இவர்கிட்ட இருந்து தலைவர் பதவி வாங்குவோம், வாங்கிட்டு உனக்கு இதை விட பெரிய பதவி கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் தான் இவர் வெளியே நகருவார், இல்லைன்னா அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிருன்னு சொல்லி நயமாக பேசி அவரை கழட்டினதாக தான் சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் அவருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி உறுதி. ராஜ்யசபா எம்பி ஆனோன்னா மத்திய அமைச்சர் ஆகிறாரு, மத்திய அமைச்சர்லேயும் கேபினட் அந்தஸ்துக்கு போகிறாரு. அப்படி ஒரு விஷயம் கிளம்புனதுக்கு காரணம் அந்த கிளப்பி விட்டது அண்ணாமலை ஆதரவாளர்கள் தான். ஏன் அண்ணாமலையே அதை கிளப்பி விட்டுருக்கலாம். அந்த அஷூரன்ஸ் வந்து மோடியும் அமித்ஷாவுமே கொடுத்துருக்கிறதா தான் நம்ம கருத வேண்டியதாக இருக்குது. இதுக்கு இடையில பார்த்தா பாஜகவில் 2 தடவை எம்பியாக இருந்து 3 தடவை தோற்று போன தமிழ்நாட்டில் இருந்தவர் மகாராஷ்டிரா கவர்னர் ஆகி, அதுக்கு முன்னாடி ஜார்க்கண்டு இதுக்கெல்லாம் கவர்னர் ஆகி, அப்புறம் இப்போ பார்த்தா துணை ஜனாதிபதிக்கும் போயிட்டார். ஆனால் மாநில தலைவராக கோயம்புத்தூரில் தமிழ்நாட்டில் அவ்வளவு வெகு வேகமாக வளர்ந்துட்டு வந்த அண்ணாமலைக்கு இன்னும் எம்பி ராஜ்யசபா சீட்டு கொடுக்கல. இடையான சூழலில் அண்ணாமலையோட எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிறதா. அப்போது அண்ணாமலை ஆதரவாளர்கள் மட்டுமில்லை, அண்ணாமலை கூட வந்து ஒரு நயமாக பேசி வஞ்சிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து அண்ணாமலைக்கே வந்திருக்கு. அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து இந்த நிலம் வாங்கின விவகாரம் நடந்திருக்கு, நான் இயற்கை விவசாயத்துக்கு போகிறேங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நண்பர்கள்கிட்ட நடந்த விஷயமே ஒழிய, ஆனால் அரசியல் ரீதியாக தான் வந்து வெளியேற்றப்படலை, அரசியல் ரீதியாக நானும் இன்னும் பவர்ஃபுல்லாக தான் இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு சரியாக இல்லைன்னா கண்டிப்பாக பாஜக அதிமுக கூட்டணி வெறும் அண்ணா பழனிசாமி வச்சுக்கிட்டு மட்டும் நம்ம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற அந்த தன்மையில் அவர் அந்த தெளிவான திட்டத்தோட காய்களை நகர்த்திட்டு இருக்கார் சொல்கிறாங்க. அதன் பின்னணியில் தான் தினகரனோட, டிடிவி தினகரனோட அவர் ஏற்கனவே நல்ல நெருக்கம். அந்த நெருக்கத்தை பயன்படுத்தி தான் அன்னைக்கு ஆர்எஸ்எஸ் வந்து இவரை விரும்பலை. அந்த நெருக்கத்தை பயன்படுத்தி தான் இப்போ வந்து டிடிவி சசிகலா மற்றவங்க மூலமாக வந்து செங்கோட்டையனை பிரிக்கிற அந்த வெளியேற்றுற முயற்சி நடந்தது. இப்போ செங்கோட்டையனு வெளியே வரும்போது செங்கோட்டையனை வச்சு ஓபிஎஸ்ஸை வச்சு அடுத்தது டிடிவி தினகரனை வச்சு ஒரு தனியாக ஒரு கூட்டணி உருவாக்கி அந்த கூட்டணி வந்து விஜய் கூட கூட்டணியா சீமான் கூட கூட்டணியா அப்படிங்கிற திட்டத்தை வகுக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை அண்ணாமலை தான் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காருன்னு சொல்கிறாங்க. இது ஒரு சமீபத்தில் 17ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் மோடியுடைய பிறந்தநாள் விழா ஒட்டி மோடியின் மகள் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கெல்லாம் உதவி, நலத்திட்ட உதவிகள் வழங்க சொல்லி இந்தியா முழுக்க ஒரு கட்சி சார்பாக நடந்துட்டுருக்கு. அந்த அடிப்படையில் கோயம்புத்தூரில் கூட பார்த்தா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மாவட்ட அளவில் 1500 பூத்துக்கு ஒருத்தர், ஒவ்வொரு பூத்துக்கு ஒருத்தர் வீதம் ஒரு 1500 பேரை தேர்ந்தெடுத்து, பெண்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தையல் மிஷினு, மாவு மிஷினு, பெட்டி இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை கொடுக்கறது, நலத்திட்ட உதவிகள் செய்கிறதுன்னு அந்த பாஜகவுடைய மாவட்ட தலைவர் முன்னிலையில் இது நடக்கிறதா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லா மாவட்டங்களையும் நடந்து இந்தியா முழுக்க நடந்திருக்கு. அது கோயம்புத்தூர்லேயும் நடந்திருக்கு. கோயம்புத்தூரில் வந்து நடக்கும்போது மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் தான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரமேஷ்குமார் யாருன்னு கேட்டிங்கன்னா வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏ சீட்டுக்கு அடிபோட்டு இருக்கிறவர் தான். அவர் தான் ஏற்கனவே மாவட்ட தலைவராக வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி மாவட்ட தலைவராக, அது அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தபோது இருந்தவர் வந்து ராமசாமி பாலாஜி அப்படிங்கிறவர் தான் தலைவராக இருந்திருக்காரு. அவர் தான் மாவட்ட தலைவராக இருந்தபோது முழு ஆதரவாளராக அண்ணாமலைக்கு இருந்திருக்காரு. அண்ணாமலை ஆதரவாளராக நின்னவர் இந்த தடவை இப்படி ஒரு நிகழ்ச்சி வந்து கடந்த வாரம் ஏற்பாடு பண்ணும்போது மோடியுடைய படம் இல்லாமல் அண்ணாமலை படத்தை ஒட்டி அண்ணாமலை படத்தோட ஒரு போஸ்டர் ரெடி பண்ணி அதில் வந்து மீண்டும் நிமிர்ந்து நிற்பார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி பாலாஜி ஒரு போஸ்டரை கோயம்புத்தூர் நகரம் எங்கும் ஒட்டியிருக்காரு. இதுக்கிடையில் ரமேஷ்குமார் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கோவை கணபதியில் வந்து பெரிய பிரம்மாண்டமான ஒரு விழாவை அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த விழாவுக்கு அண்ணாமலைக்கும் அழைப்பு போயிருக்கு, அவர் பேரும் போட்டிருக்காங்க. ஆனால் அண்ணாமலை வரல. பதிலுக்கு அதே நாளில் பார்த்தா மாநில தலைவரான நயினா நாகேந்திரனுக்கு அந்த கூட்டத்துக்கு அழைப்பு போயிருக்கு. அவர் தான் நயினா நாகேந்திரன் வந்திருக்கார். நயினா நாகேந்திரனே வந்த நிகழ்ச்சிக்கு இவர் வரலைங்கிறது வந்து வரல அப்படின்னா இது என்ன புறக்கணிக்கிறது? நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அமித்ஷா கூட்டத்தை டெல்லியில் கூட புறக்கணிச்சிருக்காரு. துணை ஜனாதிபதி சிபி ராதாகிருஷ்ணன் பதவியேற்பு விழாவுக்கு போகலை. பின்னாடி கூட அவர் போய் வாழ்த்து சொன்ன மாதிரி கூட தெரியல. இப்படியான சூழ்நிலையில் நடந்த ஒரு அமர்வு கூட்டத்தில் அண்ணாமலை வரலின்னு சொல்லி அது கேள்விகள் வருதுன்னு சொல்லி சந்தோஷ் போய் அங்கே போய் கூப்பிட்டே வந்து அந்த விஷயத்தை சரி பண்ண தெரிஞ்சது. அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது முழுக்க முழுக்க அண்ணாமலை அதிருப்தியில், அதாவது தமிழக பாஜக மேலே அதிருப்தியும் மத்திய பாஜக மேலே ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையும் இருக்கிற மாதிரியான ஒரு போக்கு அவர் காட்டிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத தான் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. சரி, மத்திய பாஜக கிட்ட இணக்கமாக இருக்கிற மாதிரியான ஒரு போக்கத்தை அவர் காட்டுறாரு ஒழிய மத்திய பாஜக கூட கூட அவரை கவனிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வேலைகளை செஞ்சிட்ருக்காரே ஒழிய எந்த இடத்துலையும் வந்து தமிழக பாஜகவோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் தனி ரூட் எடுத்து போயிட்டுருக்காரு. அதுதான் வந்து முழுக்க அவர் வந்து கட்சியை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு போயிருக்கார். ஆனால் உண்மையில் இப்படி இவர் ஒருவேளை இந்த லைம் லைட்டில் இப்படி காட்டலைன்னா நம்ம என்ன ஆவோம் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சிருக்காரு. ஏற்கனவே அவர் வந்து செஞ்சிருக்கிற காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பூரா சமூக வலைத்தளங்களில் ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு 25 லட்சம் பேர், யூடியூப் பக்கத்தில் கொஞ்சம் பேர், அதே மாதிரி முகநூல் இதில் வந்து ஒரு 15 லட்சம் பேர், இப்படி ஒரு 40-50 லட்சம் ஃபாலோயர்ஸை அவர் உருவாக்கி வச்சுருக்கறனால அந்த 40-50 லட்சம் ஃபாலோயர்ஸுங்கிறது வந்து 15-20 லட்சம் சராசரியாக பார்த்தா ஒரு 20-25 லட்சம் ஃபாலோயர்ஸ் வந்து ஃபேக் ஐடி மூலமாகவோ மற்றதன் மூலமாகவோ எப்படியோ உருவாக்கி வச்சுருக்காரு. ஒருவேளை இந்த மாதிரியெல்லாம் தன்னுடைய அடையாளம் வெளியே போய் ஓபிஎஸ் சந்திக்கிறது அல்லது டிடிவி சந்திக்கிறது, செங்கோட்டையன் சந்திக்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்தில் பரபரப்பாக இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டலினா அந்த விஷயம் பூரா நீர்த்து போயிடும். அந்த நீர்த்து போகாமல் இருக்கணும்னா நம்ம வந்து தொடர்ந்து செய்திகளுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கணும்னு திட்டமிட்டு தான் அவர் வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை தான் நீர்த்து போகிற மாதிரியான சூழல் வந்ததுன்னா புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான தயார் நிலையிலேயே அவர் இருக்கார். இதுதான் அவருடைய திட்டம். ஆனால் இப்போ பொறுத்தளவு தமிழ்நாட்டு அரசியலில் அண்ணாமலை தவிர்க்க முடியாத சக்தி. அது தமிழ்நாடு பாஜகவில் தலைவர் இருந்தாலும் தலைவர் இல்லாவிட்டாலும் தான் தான் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி அப்படிங்கிற ஒரு இமேஜை வந்து வரக்கூடிய தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் உருவாக்குறதுக்கான அத்தனை வேலையும் செய்கிறாரு. அதனால் வந்து இவர் கட்சியை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழல் வந்தால் மட்டும்தான் கட்சியை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பழனிசாமி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எக்காரணத்தை கொண்டு முதல்வர் ஆயிடக்கூடாது, தமிழ்நாட்டு முதல்வர் ஆயிடக்கூடாது, அதுக்கான அத்தனை வேலைகளையும் அவர் செய்கிறதா தான் தெரியுது அப்படிங்கிறதான் கட்சிக்குள்ளே இருக்கிற பேச்சாக இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், செங்கோட்டையன் முக்கியமான அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கும் மூத்த லீடரு, அவர் முதலமைச்சர் நாற்காலிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவரை வந்து சங்கடத்தில் ஆழ்த்தி வெளியேற்றப்பட்டார் அல்லது தானே வெளியேற மாதிரியான ஒரு ஏற்பாடை அவருக்கு செய்விக்கப்பட்டார். அதுக்கு அடுத்தது சசிகலா, உங்களுக்கே தெரியும், அவங்க காலில் விழுந்ததாக முதலமைச்சர் பதவியே பழனிசாமி வாங்கினார். ஒருவேளை சசிகலா கட்சிக்குள்ளே வந்து அனுமதிச்சிட்டோம்னா அவங்க தான் முதலமைச்சர் அல்லது அவங்க தான் பொதுச் செயலாளர். அவங்க பார்த்த பார்வையிலெல்லாம் தொப்பு தொப்புன்னு அத்தனை அமைச்சர்கள் உழுவாங்க, அத்தனை முன்னாள் அமைச்சர்கள், அத்தனை எம்எல்ஏக்கள் உழுவாங்க அப்படிங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். அதனால் அவரும் அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான இடத்துக்கு திரும்ப உள்ளே விட்டோம்னா வந்துருவாங்க அப்படிங்கிறதுனால தான் பழனிசாமி தவிர்க்கிறார். அடுத்தது முதல்வர் கோதாவில் ஓபிஎஸ் ஏற்கனவே 2 தடவை முதலமைச்சராக இருந்தவர், ஜெயலலிதானால முதலமைச்சர் ஆனவர், ஒருங்கிணைப்பாளராக கட்சி ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். அதனால் அவர் வந்தாருனாலும் நமக்கு பெருந்தொல்லை தான். அதனால் அவர் முதலமைச்சராகிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் அவரையும் தவிர்க்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தா பழனிசாமி பொறுத்தளவு ரொம்ப முக்கியமானவர் டிடிவி தினகரன். அவரும் இதுக்கான அத்தனை வியூகங்கள் உள்ளவர். அநேகமாக அவர் வந்து நீங்கள் அன்னைக்கு ஆர்கே நகர் தொகுதியில் ஜெயிச்சு வந்தபோது அவர் மட்டும் அதிமுக கட்சிக்குள்ளே இருக்கிற மாதிரி விட்டுருந்தா அவர் தான் முதலமைச்சராக இருப்பார். எடப்பாடி பழனிசாமிக்கு வாய்ப்பே இல்லாமல் கீழே கடகடன்னு இறக்கி விட்டுருப்பாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் கட்சிக்குள்ளே அவர் நாட விடாமையே அப்படியே விட்டுட்டாங்கன்னு தெரியும். அதுக்கு அடுத்து நீங்கள் இப்போ பார்த்தா தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வேட்பாளர்னா சீமான் கட்சியில் சீமான், விஜய் கட்சியில் விஜய், திமுக மு க ஸ்டாலின் உதயநிதினு வரிசையாக அது இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பொதுவாக காங்கிரஸில் யாராவது முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்க முடியுமா? சிபிஎம் சிபிஐயில் முதல்வர் வேட்பாளர்னு ஏதாவது அறிவிக்க முடியுமா? இல்லை அறிவிக்கிறதுக்கான சூழல் இருக்கா? ஆனால் தமிழ்நாடு பாஜகவில் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கிறதுக்கான அனைத்து கூறுகளும் உள்ள ஒரு மனிதர் அப்படின்னு சொன்னால் சட்டுன்னு சொல்லிடுவாங்க அண்ணாமலைன்னு. அண்ணாமலை தான் முதலமைச்சர் ஆகிறதுக்கான அத்தனை கூறுகளை ஆராய்ஞ்சு தான் தன்னுடைய காய்களை நகர்த்தி வந்தார். அதுக்கு இடம் கொடுக்காம RSS தள்ளி வச்சிருச்சு. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். அப்போது ஒரே கூட்டணியில் பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அமித்ஷாவோ மோடியோ சொல்கிற இடத்துல எந்த இடத்துலையும் அண்ணாமலை இருக்கக்கூடாது. அண்ணாமலை இல்லைன்னா பாஜக நாளைக்கு NDA ஆட்சி அமைகிற பட்சத்தில் முதல்வர் வேட்பாளர் அண்ணாமலைன்னு சொல்கிறதுக்கான ஒரு சூழல் வந்துடக்கூடாது. அப்படிங்கிறதுனால தான் முழுக்க முழுக்க பழனிசாமி, அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அண்ணாமலை இல்லாத பாஜகவை தான் விரும்புறதுக்கு, அதுக்கு ஏதுவாக நயினா நாகேந்திரனை பலப்படுத்துறதுக்கான அனைத்து வேலைகளையும் இருந்திருக்காரு. அதனால் அண்ணாமலையோட யாரெல்லாம் நெருக்கமாக இருக்காங்களோ, யாரெல்லாம் நயினா நாகேந்திரனுக்கு இணக்கமாக இருக்காங்களோ அவங்களையெல்லாம் பூஸ்டப் பண்ணி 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 டெல்லியில் நல்ல ஒரு லாபி பண்ணி இன்றைக்கி அவங்கள பூரா முன்னெடுத்து நிறுத்திட்டு இருக்காரு பழனிசாமி. ஆக மொத்தத்தில் டிடிவி தினகரனும் சசிகலாவும் ஓபிஎஸும் ஏன் செங்கோட்டையனும் இவங்க 4 பேரும் முதல்வர் வேட்பாளராக எதிர்காலத்தில் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எப்படியெல்லாம் அதிமுகக்குள்ளே உள்ளே விடாமல் பழனிசாமி ஒதுக்கி வைக்கிறாரோ அதே மாதிரி பாஜகவில் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கிறதுக்கு ஒரு துளி கூட சந்தடி சாக்கு இல்லாமல் அதை அழிக்கிறதுக்காகத்தான் அண்ணாமலையை வந்து புறக்கணிக்கிற வேலையை முழுக்க முழுக்க பழனிசாமி குரூப் செஞ்சிட்ருக்கு. அதனால் அவருக்கு எதிரான வேலைகளை எப்படியெல்லாம் செய்யணுமோ அந்த வேலைகளை தான் அண்ணாமலை செய்கிறதுன்னு திட்டமிட்டிருக்காரு. அந்த அடிப்படையில் தான் டிடிவி சந்திச்சிருக்காரு. அடுத்தது ஓபிஎஸ்ஸை கண்டிப்பாக சந்திப்பார். அதுக்கப்புறம் செங்கோட்டையனை சந்திப்பார். இதையெல்லாம் வச்சு ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு அணியை உருவாக்கி இதையெல்லாம் சேர்த்துங்கன்னு சொல்லி ஒரு நெருக்கடி வந்து கடைசி நேரத்தில் தேர்தல் நேரத்தில் பழனிசாமி கொடுப்பார். அப்படி கொடுக்குற நேரத்தில் அவங்கள சுத்தமாக புறக்கணித்து பின்னாடி அவங்க போய் நிற்கும்போது ஒருவேளை அவங்க விஜய் அணியோட சேர்ந்து இன்னும் பலம் பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜயுடைய கட்சியில் சேரும்போது அது பலம் பெற்று ஒருவேளை ஆட்சியை அமைச்சிருச்சுன்னா பார் நான் சொன்னேன் கேட்கல, இப்போ பார் விஜய் எவ்வளோ பலம் பெற்றவர் ஆகிட்டார், அங்கே போனது இந்த அணி போனதுனால அது பலம் பெற்றுருச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் அண்ணாமலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இதுதான் அவருடைய திட்டம். அதாவது வரக்கூடிய 2026 தேர்தலில் நான் சொன்னதை தமிழக பாஜக மத்திய பாஜக கேட்கல, அதனால தான் மாபெரும் தோல்வி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மாபெரும் தோல்வி ஏற்படுறதுக்கான அத்தனை வியூகங்களையும் அண்ணாமலை செஞ்சிட்ருக்கார். அதன் மூலமாக அனுகூலம் பெறுவது திமுகவா விஜயா அப்படிங்கிறதான் பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த அரசியல் நகர்வு எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் மாறும்னு சொல்ல முடியாது. அப்படி மாறும்போது நம்ம வெவ்வேறு செய்திகள் மூலமாக அதை தெரியப்படுத்துவோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.